இப்போ சென்னையில் குறிப்பிட்ட சில ஜோன்ஸில் குப்பை சேகரிக்கக்கூடிய குப்பை தொட்டிகளிலிருந்து இருந்து குப்பைகள் நிரம்பி வழியுது அதுக்கு காரணம் வந்து இங்கே நடக்கக்கூடிய போராட்டம் தான் இதோ இருக்குது பக்கத்திலேயே இங்க இருக்கிறவங்க கூட எங்களை பார்க்க மாட்டேன்றாங்க எவ்வளவு நேரம் ஆகும் போது ஒரு அஞ்சு நிமிஷம் இதோ வாசல தான் கிடைக்கிற ரெண்டாயிரம் குடும்பயா இப்படி இருக்கிறோம் நேரடியா பெருநகர சென்னை மாநகராட்சியின் கட்டுப்பாட்டின் கீழே ஒப்பந்த பணியாளர்களாக நியமிக்கப்பட்ட தொழிலாளிகள் அப்படியே தூக்கி பிரைவேட்டுக்கு வந்து அடியோட வந்து தாரவார்த்து கொடுத்துட்டாங்க அதில் போய் சேர் சொன்னால் புதுசாக இருபது வயசு முதல்ல எங்களுக்கு இருபது வயசு இப்போ வந்து தாண்டிடுச்சு நாற்பது வயசு ஆச்சு இல்லை இப்போ எங்கேயும் நாங்கள் போய் இந்த வயசில் நாங்கள் வேலை செய்கிறோம் எங்களுக்கு எதுவுமே நீங்கள் பண்ண வேணா இப்போ இருக்கிற பிள்ளை எங்களை வேலை கொடுத்தா போதும் அப்படின்ற கோரிக்கையை இப்போ முன் வச்சு கடந்த ஏழு நாட்களாக இருக்காங்க கிட்டத்தட்ட தொண்ணூற்றி அஞ்சு சதவீதங்கள் மேலே பெண்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு தொழிலாளிகள் வெறும் ரெண்டு ஜோனில் மட்டும் போராட்டம் இருக்காங்க ரெண்டு வாட்டி மூணு வாட்டி வந்துடுச்சு இல்லை கொரோனா அதில் கூட வேலை செஞ்சு அப்புறம் கஜா கோயிலில் வேலை செஞ்சோம் வெள்ளத்தில் வேலை செய்யும் கோயிலில் வேலை செஞ்சோம் எல்லாத்துலேயும் வேலை செஞ்சிருக்கும் ஐயன் ஆறு ஆனாலும் எட்டு மணியானாலும் இந்த வேலை முஸ்டியாரு யாராவது நீங்கள் வரீங்கன்னா சொன்னாலே போதும் அந்த இடத்துல க்ளீன் பண்ணணும் சுண்ணாம்பு போடணும் அவங்க வர வரைக்கும் இருந்தே பார்த்துட்டு அவங்க அனுப்பிச்சிட்டு பிறகு தான் நாங்கள் வீட்டுக்கே போகணும் அந்த மாதிரிலாம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தோம் ஐயா இன்னைக்கு அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வந்து எங்களை பார்த்துருக்கலாமே இத்தனை குடும்பம் ரெண்டாயிரம் குடும்பம் சாப்பிட்டாங்களா இல்லையான்னு கூட தெரியாது ஏன் ஒரு எட்டு பார்த்துருக்கலாமே அடகு வீட்டில்னா கூட தலை வச்சு படுக்கிறோம் ஒரு பெட்ஷீட் போட்டுக்கணும் ஒரு தலைகாடி வச்சுக்கணும் இங்கே என்ன இருக்கு ஐயா ரூம் பிளாட் பரோம் கொசுக்கடி பார்த்து ரோடு லேடிஸு எவ்வளோ பயந்துங்க இருக்கிறோம் நாங்கள் ஒரு ரெஸ்ட் ரூம் போனாலும் பத்து மணிக்கு கூட க்ளோஸ் பண்ணிடுறாங்க ரெஸ்ட் ரூம் கிடையாது விடிகிற வரைக்கும் நாங்கள் காத்திருக்கணும் நான் பத்து ரூபா கொடுத்தா தான் அது போகணும் அந்த பத்து ரூபா கொடுக்கறது கூட எங்ககிட்ட இல்லையா நாங்கள் எங்கேயா போவோம் தேர்தல் வாக்குறுதியில் நூற்றி ஐம்பத்தி மூணாவது வாக்குறுதியாக இந்த தூய்மை பணியாளர்களுக்கு அவங்க ஆட்சிக்கு வந்தால் அதாவது டிஎம்கே ஆட்சிக்கு வந்தாக்கா பணி நிரந்தரம் செய்யப்படும் அப்படின்ற வாக்குறுதியும் வந்து கொடுத்துருந்தாங்க அந்த வாக்குறுதிக்கு மாறாக ஏடிஎம்கே எப்படி பிரைவேடைஸ் பண்ணாங்களோ பதிமொன்னோரு ஜோனை இப்ப இவங்க வந்து ஒரு ரெண்டு ஜோனை வந்து பிரைவேடைஸ் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணி கடந்த ஒன்றாம் தேதியிலிருந்து பிரைவேட்டு கிட்ட கொடுத்துட்டாங்க கட்டின புருஷன் சரியில்லை இல்லை தான் நாங்கள் வேலை உண்டாக்கி பார்க்கணும் இப்போ அந்த வேலையும் எங்களுக்கு இல்லைன்னு சொன்னால் நாங்கள் பிள்ளைங்களை எப்படி நாங்கள் பார்க்க முடியும் எங்க பசங்களுக்கு நாங்கள் படிக்க வைக்கணும் எங்க வாடகை வாடகை கட்டணும் இதோ இந்த மாதம் பத்தாம் தேதிக்குள்ள வாடகை கட்டணும் நாங்கள் எங்க போறது கடத்தை வாங்கி வச்சிருக்கிறோம் அந்த நம்பி தான் நிறைய குடும்பத்துல கடத்தை வாங்கி நம்ம பாத்துக்கலாம் வேலை செய்யறோம் எல்லாமே ஒரு நம்பிக்கை தானேயா அந்த வேலை இருந்தால் தான் நாங்கள் அதெல்லாம் பண்ண முடியும் அந்த வேலை இல்லைன்னு சொன்னா நாங்க எங்க போறது யார்கிட்ட முறையிறது ஐயாவையே சானின் ஐயாவே இன்னும் நம்பிருக்கிறோம் நாங்கள் இனி வரைக்கும் இன்னும் நம்பிட்டே இருக்கிறோம்